வணக்கம் மக்களே. விஜய் வந்து கரூருக்கு போயிருந்தாருங்க மக்களை சந்திக்க. அவர் ஸ்பீச் முடிச்சுட்டு வந்த கொஞ்ச நேரத்தில் ஒரு அசம்பாவிதம் நடந்தது. அதில் பார்த்திங்கன்னா கூட்ட நெரிசலில் ஒரு நாற்பத்தோரு பொதுமக்கள் வந்து இறந்துட்டதா சொன்னாங்க. ஆனால் அந்த சம்பவம் வந்து எப்படி நடந்தது அப்படிங்கிறது மக்களுக்கு வந்து பேரதிர்ச்சி. அது இயற்கையாக நடந்ததா இல்லை செயற்கையாக நடந்ததா அப்படிங்கிறத இப்போது சிபிஐ விசாரணையில் இருக்குது. இப்போது சிபிஐ விசாரணை முடிஞ்சால் தான் அதில் யாராவது மாஃபியா ரவுடிகள் வந்து அந்த கூட்டத்தை பஸ்ட் பண்ணி ஏதாவது ப்ராப்ளம் பண்ணாங்களா அப்படிங்கிற விஷயங்கள் வந்து வெளிவரும். ஸோ சிபிஐ விசாரணை முடிகிற வரை நம்ம காத்திருப்போம். அதே போல் அந்த கூட்ட நெரிசலில் இறந்து போன நாற்பத்தோரு குடும்பங்களுக்கும் விஜய் சார் வந்து ஆறுதல் சொல்கிறதுக்காக அவர் வந்து அவங்கள மகாபலிபுரத்தில் உள்ள ஒரு ரிசார்ட்டுக்கு கூப்பிட்டுருந்தார். ஏன்னா கரூரில் சரியான மண்டபங்கள் கிடைக்கல, அவங்கள சந்திக்கிறதுக்கு சரியான இடங்கள் அமையலை அப்படின்னு சொல்லிட்டு மகாபலிபுரத்துக்கு விஜய் சாருடைய டிவிகே கட்சியோடைய சொந்த செலவில் அவங்க எல்லாரையும், அதாவது நாற்பத்தோரு குடும்பத்துலேயும் அந்த கரூர் சம்பவத்தில் பாதிக்கப்பட்ட நாற்பத்தோரு குடும்பத்தையும் அழைத்து அவங்க எல்லாருக்கும் மகாபலிபுரத்தில் ஒரு ரெசார்ட்டில் அவங்க எல்லாரையும் தனித்தனியாக சந்திச்சிருக்காரு. தனித்தனியாக சந்தித்து அவர் வந்து ஆறுதல் சொல்லியிருக்காரு. ஆனால் இப்போது சில பேர் வந்து பதிவு பண்ணுறாங்க, என்னென்னா அவர் வந்து அவர் வந்து இதுவரையும் ஆறுதலே சொல்லலை அப்படின்னும் பதிவு பண்ணுறாங்க. இன்னொன்று வந்து அவர் வந்து நேரில் வந்து ஆறுதல் சொல்லலை அப்படின்னும் பதிவு பண்ணுறாங்க. இப்போது ஆறுதலே சொல்லலைன்னும் பதிவு பண்ணுறாங்க, ஆறுதல் சொன்னால் அதை வந்து நேரில் வந்து சொல்லலை அப்படின்னும் பதிவு பண்ணுறாங்க. ஆக்சுவலி ஒரு இப்போ அவங்களுக்கு மண்டபம் கிடைக்கல, கரூரில் அவங்களுக்கு மண்டபம் கிடைக்கல, சரியான இட வாய்ப்புகள் கிடைக்கல. அப்படி இருக்கும்போது அவங்க வந்து அவங்க எல்லாரையும் எங்கே கிடைச்சிதோ, அதாவது அவங்களுக்கு மண்டபமோ இல்லை ஒரு ரிசார்ட்டோ எங்கே கிடைத்ததோ அந்த இடத்துக்கு வந்து பாதிக்கப்பட்ட குடும்பங்கள் எல்லாரையும் அந்த இடத்துக்கு வரவழைத்து அவங்களுக்கு ஆறுதல் சொல்லியிருக்காரு. ஸோ இது வந்து இதை வந்து இதையும் வந்து அரசியல் பண்ணால் எப்படி? அவங்களுக்கு மண்டபம் கிடைக்கல, சரியான பாதுகாப்பான இடங்கள் கிடைக்கல. அப்படியே விஜய் சார் வந்து கரூருக்கு நேரில் வந்து ஆறுதல் சொன்னாலும் இவங்க பாதுகாப்பு கொடுப்பாங்களா? இப்போது அதாவது அதாவது இப்போது நிர்வாகத்தில் இருக்கிற ஆளுங்கட்சி பாதுகாப்பு கொடுப்பாங்களா? போலீஸ் எல்லாம் அவங்களுக்கு பாதுகாப்பு கொடுப்பாங்களா? ஏற்கனவே பாதுகாப்பு கொடுக்காம தான் கரூருக்கு அவர் ஸ்பீச்சுக்கு வந்து விஜய் சாருக்கு பாதுகாப்பு கொடுக்காம தான் அங்கே அவ்வளோ பெரிய சம்பவம் நடந்தது, அவ்வளோ பெரிய பிரச்சனைகள் நடந்தது. நாற்பத்தோரு பொதுமக்கள் வந்து உயிரிழக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய பேரிழப்பு நடந்தது. ஸோ இப்போது விஜய் சாரை நேரில் வர சொல்கிறாங்க, கரூருக்கு நேரில் வந்து ஆறுதல் சொல்ல சொல்கிறாங்க. கட் கரூருக்கு விஜய் சாரை நேரில் வந்து ஆறுதல் சொல்ல சொல்கிறாங்க. அவர் நேரில் வந்தால் பாதுகாப்பு கொடுப்பாங்களா? பாதுகாப்பு கொடுக்க இப்போ ஆளுங்கட்சி, அதாவது இப்போ இருக்கிற அரசாங்கத்தின் கீழ் தான் காவல்துறை இயங்குது. அவங்க கா காவல்துறையில் உள்ளவங்க விஜய் சார் கரூருக்கு வந்தால் பாதுகாப்பு கொடுப்பாங்களா? ஸோ இதுதான் கேள்வி. ஸோ இதெல்லாம் இருக்குது, இவ்வளோ பிரச்சனைகள் இருக்குது. ஸோ இவ்வளோ பிரச்சனைகள் இருக்குது. மண்டபம் கிடைக்கல, அவர் நேரில் வந்தாலும் பாதுகாப்பு கொடுக்கறதுக்கு அங்கே அரசியல் பிரச்சனைகள் இருக்குது. காவல்துறை அவங்க ஏற்கனவே ஃபெயில் ஆகிட்டாங்க. விஜய் சார் வந்தப்போ காவல்துறை வந்து ஏற்கனவே கரூருக்கு விஜய் சார் வந்தப்போ காவல்துறை வந்து சரியான பாதுகாப்பு கொடுத்துருந்தா அந்த நாற்பத்தோரு உயிர்களையும் காப்பாற்றிருக்கலாம். கூட்ட நெரிசலில் நாற்பத்தோரு உயிர்கள் போகுமாங்க? அது சாத்தியமா? எப்படிங்க நாற்பத்தோரு உயிர்கள் வந்து கூட்ட நெரிசலில் போகும்? ஸோ சரியான பாதுகாப்பு இல்லாதனால தானே அதில் மக்கள் வந்து உயிரிழக்க நேரிட்டது. ஸோ அதனால் அவர் விஜய் சார் வந்து நேரில் வந்தார்னா, அதாவது ஆறுதல் சொல்கிறதுக்காக பாதிக்கப்பட்ட கரூர் சம்பவத்தில் பாதிக்கப்பட்ட நாற்பத்தோரு குடும்பங்களுக்கும் நேரில் வந்து ஆறுதல் சொல்கிறதுக்கு விஜய் சார் வந்தார்னா அவருக்கு சரியான பாதுகாப்பு வழங்கக்கூடிய அளவுக்கு இன்றைய சூழல் இல்லை. இன்றைய அரசாங்கம் அதற்கு தயாராக இல்லை. தயாராக இருந்திருந்தால் முன்னாடியே அவர் பொதுக்கூட்டத்துக்கு வரும்போதே பாதுகாப்பு கொடுத்துருப்பாங்க. அது ஒன்று. இன்னொன்று, அவருக்கு மண்டபம் கிடைக்கல, அவருக்கு சரியான இடங்கள் கிடைக்கல. நாற்பத்தோரு குடும்பங்களையும் அங்கே வர வைத்து அவர்களுக்கு ஆறுதல் சொல்லக்கூடிய அளவுக்கு சரியான ஒரு பொதுவான இடங்கள் வந்து அவருக்கு கிடைக்கல. ஸோ அதுலேயும் அரசியல் இருக்குது. ஸோ இதெல்லாம் இருக்குது, இவ்வளோ பிரச்சனைகள் இருக்குது. அதனால தான் அவர் வந்து மகாபலிபுரத்தில் அவருக்கு ஒரு ரிசார்ட் கிடச்சிது.
அது ரிசார்ட்டோ மண்டபமோ ஏதோ ஒன்று கிடச்சிது. ஸோ அதனால் மகாபலிபுரத்தில் அந்த ரிசார்ட்டு கிடச்சதுனால அவர் வந்து எல்லாரையும் அவங்க விஜய் சாருடைய கட்சியோடைய டிவிகே கட்சியோடைய சொந்த செலவில் அவங்க எல்லாரையும் அங்கே வரவழைத்து அந்த கரூர் சம்பவத்தில் பாதிக்கப்பட்ட நாற்பத்தோரு குடும்பங்களுக்கும் அவர் வந்து ஆறுதல் சொன்னார். அதுவும் தனித்தனியாக ஒரு ஒரு குடும்பத்தையும் தனித்தனியாக சந்தித்து அவர் ஆறுதல் சொன்னார். மகாபலிபுரம் ரிசார்ட்டுக்கு வந்த நாற்பத்தோரு குடும்பங்களும் அவருக்கும் ஆறுதல் சொல்லியிருக்காங்க, விஜய் சாருக்கும் ஆறுதல் சொல்லியிருக்காங்க. ஸோ ஸோ அவங்க வந்து அவங்களோட சந்திப்பு வந்து வெற்றி. விஜய் சாரும் சரி, அன்னைக்கு வந்த அதாவது மகாபலிபுரத்துக்கு வந்த பாதிக்கப்பட்ட நாற்பத்தோரு குடும்பங்களும் சரி, ஒருவருக்கொருவர் ஆறுதல் சொல்லிக்கிட்டாங்க. ஸோ இதனால் இதை வந்து அரசியல் பண்ணாதீங்க, யாரும் அரசியல் பண்ணாதீங்க. அவர் ஆறுதல் சொல்லலைன்னா அவர் ஆறுதல் சொல்லவே இல்லை, இதனால் வரையும் இங்கே வரல, இதனால் வரையும் கரூருக்கு வரல, இதனால் வரையும் ஆறுதல் சொல்லலை அப்படிங்கிறீங்க. அவர் ஆறுதல் சொன்னால் அவர் அங்கே சொல்லிட்டாரு, அங்கே வர வச்சு சொல்லிட்டாரு, மகாபலிபுரத்துக்கு வர வச்சு சொல்லிட்டாரு, இங்கே வர வச்சு சொல்லிட்டாரு, அவர் இங்கே வர வச்சு சொல்லியிருக்கணும், அங்கே வர வச்சு சொல்லியிருக்கணும் அப்படின்னு அரசியல் பண்ணுறீங்க. ஸோ அவர் வந்து என்ன தான் பண்ணுவார், எப்படி தான் அவர் ஆறுதல் சொல்லுவார்? இப்படின்னா அப்படிங்கிறீங்க, அப்படின்னா இப்படிங்கிறீங்க. ஸோ அதனால் அந்த கரூர் சம்பவத்தில் உயிரிழந்த நாற்பத்தோரு குடும்பங்களுக்கும் விஜய் சார் வந்து ஆறுதல் சொல்லியிருக்காரு. அவர் வந்து மகாபலிபுரத்தில் எல்லாரும் சந்திச்சிருக்காங்க. ஸோ சந்தித்து அவர்கள் எல்லாருக்கும் விஜய் சார் வந்து அந்த நாற்பத்தோரு குடும்பத்துக்கும் தனித்தனியாக அவங்கள சந்தித்து நாற்பத்தோரு குடும்பத்தையும் தனித்தனியாக சந்தித்து அவங்களுக்கு ஆறுதல் சொல்லியிருக்காரு. ஸோ இதோட நீங்கள் இதை பற்றி தேவையில்லாத கருத்துக்களை பதிவிடாதீங்க. நான் பதிவிடுறவங்கள சொல்கிறேன். அதாவது அரசியல் பண்ணுறாங்க இல்லையா, ஆறுதல் சொன்னால் அப்படி சொல்லிட்டாரு ஆறுதல், இப்படி சொல்லிட்டாரு ஆறுதல்னு சொல்கிறீங்க. ஆறுதல் சொல்லலைன்னா அவர் இதுவரையும் வரல, அங்கே வரல, இங்கே வரலன்னு சொல்கிறீங்க. ஸோ அவர் இப்போ வந்து மகாபலிபுரத்தில் பாதிக்கப்பட்ட, அதாவது கரூர் சம்பவத்தில் பாதிக்கப்பட்ட நாற்பத்தோரு குடும்பங்களுக்கும் அவர் ஆறுதல் சொல்லிட்டார். அவங்க எல்லாரையும் சந்தித்து ஆறுதல் சொல்லிட்டார். ஸோ இதோட நாம் இந்த டாப்பிக்கை தேவையில்லாமல் அரசியல் பண்ணாமல் இருப்போம் என்று பொதுமக்கள் கருதுகிறார்கள். ஸோ இந்த டாப்பிக்கை பற்றி நாம் இதோட அரசியல் பண்ணாமல் இருப்போம் என்று பொதுமக்கள் கருதுகிறார்கள். நன்றி.